நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே நமக்கு பணம் வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது. ஒவ்வொரு ராசி லக்ன அடிப்படையில் காலபுருஷ தத்துவம் என்று சொல்லப்படக்கூடிய 12 ராசிகளின் அடிப்படையில் ஒருத்தருக்கு எப்போ பணம் வரும், ஒருத்தருக்கு யாரிடமிருந்து பணம் வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நாம் ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் பார்க்கலாம். அதை மாதிரி பார்க்கும் பொழுது அந்த நபர்களிடமிருந்தோ அல்லது அந்த காலகட்டத்திலோ அந்த குறிப்பிட்ட நேரத்திலோ நாம் வாங்கக்கூடிய பணமானது நமக்கு அபரிதமான வளர்ச்சி, ஆற்றல், பொருளாதார முன்னேற்றம், சந்தோஷம். அதாவது சில நேரத்தில் பணம் வரும், ஆனால் சேமிப்புக்கு இல்லாமல் வந்தது சூடே தெரியாமல் போகக்கூடிய அமைப்புலாம் இருக்கும். சில பேருக்கு மணி ஃப்ளோ நல்லா இருக்கும், அவங்கள மாதிரி மணி ரொட்டேஷன் ஆகிற கூடிய ஆட்களே இருக்கக்கூடிய இல்லாத அளவுக்குலாம் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா அவங்களுடைய 12ஆம் இடம் அதீத வலுவாக இருந்தால், இல்லை 6, 8, 12 மூணுமே வலுவாக இருந்தது அப்படின்னா அவங்களால் சேமிப்பு செய்ய முடியாது. இப்போ அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கக்கூடிய இதுக்கு இந்த தாந்திரிக் ரெமடியை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரமாதமாக வேலை செய்யும். இப்பொழுது வரிசையாக ஒவ்வொரு ராசிகளை நாம் பார்ப்போம். கன்னி ராசி நேயர்களே, கன்னி லக்னத்துக்காரர்களே, கன்னிக்கு யாரிடம் பணம் வாங்க வேண்டும் என்றால் கன்னி ராசிக்காரங்க கிட்டேயே தான் வாங்கணும், இல்லை கன்னி லக்னத்துக்காரர்களிடமே தான் வாங்கணும். ஏன்னா ராசியாதிபதியான புதன், லக்னாதிபதியான புதன் உச்சமாகக்கூடிய வீடு கன்னியில் தான். அதே மாதிரி லாபஸ்தானங்கிறது உங்களுக்கு கடகத்தை குறிக்கும். 11ஆம் இடம் கன்னியிலிருந்து 11ஆம் இடம் கடகம். இப்போ கடகத்தில் சந்திரன் போகும்போது கன்னி ராசிக்காரங்க கன்னி லக்னத்திட்டயோ அல்லது கன்னி ராசியிடமோ பணம் வாங்குவது அவர்கள் கஷ்டங்களை எல்லாம் போக்கும், தரித்திரத்தை நீக்கும், கடன் பிரச்சனையை நீக்கும். மிக முக்கியமாக கன்னி ராசி காலபுருஷ தத்துவத்தில் 6ஆம் இடம், ருண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடியது. அது இல்லாமல் புதனை குறிக்கக்கூடியது. புதன் உச்சமாகக்கூடியது அங்கே தான். புதன் உச்சமாகக்கூடியது என்பதால் தான் புதன் தான் வியாபாரத்தையும் குறிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த கன்னி ராசிக்காரங்க அவங்க மூலமாக நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தோம்னா நமக்கு அது வளமாக இருக்கும். கம்யூனிகேஷனை குறிக்கக்கூடியது, ஜோதிடர்களை குறிக்கக்கூடியது, புத்தியை குறிக்கக்கூடியது, எழுத்தை குறிக்கக்கூடியது, நோட்டு, பேனா, பென்சில் இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கக்கூடியது எல்லாமே கன்னி புதன் தான் அது.
அப்போ புதன் உச்சமாகக்கூடியது கன்னியில்தான். இப்போ கன்னி ராசிக்காரங்க, கன்னி லக்னக்காரங்க, கன்னி ராசிக்காரங்கிட்டேயே கன்னி லக்னத்துக்காரர்கள்ட்டேயே கடகத்தில் சந்திரன் போகும்பொழுது பணம் வாங்குவது, அவர்களுடைய தரித்திர நிலையிலிருந்து நல்ல ஒரு உச்சத்திற்கு அவர்களை அழைத்து செல்வதற்கு பணம், பொருளாதாரம் மற்றும் சௌபாக்கியத்தை அளிக்கக்கூடிய விஷயங்களை அவர்களுக்கு அது கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.